ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே சேனலில் சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டை மாநகராட்சிக்கும் நியர்பை இருக்கக்கூடிய வீராணம் பஸ் ஸ்டாப்லேருந்து அந்த வீராணம் ஊர் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக 2வது கிலோமீட்டரில் ஆன் மெயின் ரோடு, பஸ்ஸு போகிற ஆன் மெயின் ரோடு மேலேயே இந்த ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, ஒரு பிரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டு, அனைத்து சகல வசதிகளோட டிடிசிபி அண்ட் ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு அற்புதமான வீட்டுமனை பிரிவாக இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இது நம்ம இன்னையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம சேல்ஸ்க்கு கொண்டாந்துருக்கோம். டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலில் 28 வீட்டு மனைகள் 1.5 ஏக்கரில் சைட்டை சுற்றியோடு பார்த்திங்க அப்படின்னா நிறைய குடியிருப்புகள் இருந்த ஏரியாவில் ஆன் மெயின் ரோடு, பஸ்ஸு போகிற ஆன் மெயின் ரோட்டு மேலே இந்த வீட்டுமனை பிரிவை நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். ஆக்சுவலாக இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அம்மாப்பேட்டை வரீங்க. அம்மாப்பேட்டை ரவுண்டோனர்லேருந்து டுவர்ட்ஸ் நம்ம அயோத்திப்பட்டினம் போகிற ரோட்டில் தாதம்பட்டி பிரிவு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த இடம் தெரியும், உழவர் சந்தை. அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தாதம்பட்டி அந்த வீராணம் போகிற ரோடு. அதில் போய் நீங்கள் வீராணம் பஸ் ஸ்டாப்புக்கு வந்து லெஃப்ட்டு கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூலை தாண்டி இந்த இடம் மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் சைட்டு டோட்டலாக 1.5 ஏக்கரில் 28 வீட்டு மனைகளில் மெயின் ரோடு 33 அடி அகலமான தார் ரோடும் கட் ரோடு 30 அடிகளையும் கொடுத்துருக்கோம். டபுள் சைடில் காங்கிரீட் ட்ரைனேஜ், இபி கனெக்ஷன் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய 28 வீட்டு மனைகளுக்கும் தனித்தனியான பைப் கனெக்ஷன், அதாவது மேட்ரு கனெக்ஷன், பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். கிராண்ட், அதாவது என்ட்ரன்ஸில் ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா சைட்டில் என்ட்ரன்ஸில் கேட்டு வித் ஆர்ச்சில் ரொம்ப ஒரு யூனிக்கான ப்ராப்பர்ட்டிங்க. அதுவும் குறைந்த விலைகளில் இந்த வீட்டுமனை பிரிவை நம்ம கொடுக்குறோம். இதை சைட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், thank you.